Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சூப்பராக சட்டுன்னு செய்யக்கூடிய வெஜிடபிள் பிரியாணி. ஒர்க் போகிறவங்களுக்கும் சரி, ஸ்கூல் போகிறவங்களுக்கும் சரி, ரொம்பவே ஈஸியாக சூப்பராக குக்கர்லேயே குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையானது பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா கொஞ்சம் நிறையாவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய். உங்களுக்கு எந்தெந்த வெஜிடபிள் தேவைப்படுதோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஹோல் கரம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மெயினே நமக்கு வெங்காயம் தாங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே புதினா மல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டம்ளர்னால அரிசி அளந்து வச்சுருக்கீங்களோ அந்த டம்ளர்னால தண்ணி வந்து அளவெடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி அளவுக்கு. நான் நார்மலாக சாதத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி, சீரக சம்பா எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவும் நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு ஸ்டேபிள் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 விசிலுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. 5 விசிலுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அதிலேயே தம் பண்ணி இருக்கட்டும்ங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெடி ஆகிடும் பிரியாணி. அவ்வளோதாங்க, ரொம்பவே குயிக்காக குக்கரில் செய்யக்கூடிய வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை வச்சு, சாதத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசியை வச்சு ரொம்பவே சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி வந்து நம்ம செஞ்சிட்டோம். இந்த ஒரு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.